Praise Lord brothers and sisters. கர்த்தர் ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தேவ வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை ஏசாயா புஸ்தகம் நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். ஹல்லேலூயா. நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். அன்பு தேவ பிள்ளையே, எவ்வளோ பெரிய கோணலான பாதையா இருந்தாலும் அந்த பாதையை எப்படி கரடு முரடான பாதைகள் வாழ்க்கையில பாத்தீங்கன்னா ஒரு நம்ம மேலே நோக்கி ஆசீர்வாதத்துக்கு மேலே நம்ம மேல்நிலை நோக்கி போகும்போது வலது புறம் இடது புறத்துல இருந்து பிரச்சனை வந்துட்டே தான் இருக்கும். நாலா பக்கமும் சுழல் காற்று மாதிரி முன்னாலையும் போக முடியாது, பின்னாலையும் வர முடியாது. எப்படியும் போய் தானே ஆகணும். ஹல்லேலூயா. அதனால எப்படியாச்சும் போவோம்னு சொல்லி மக்கள் போயிட்டு இருப்பாங்க. ஆனா ஒண்ணு புரிஞ்சுக்கிடுங்க, ஆண்டவர் வாக்குத்தத்தம் கொடுக்கிறாரு, நான் உனக்கு முன்னே போய் கோணலான அவைகளை செவ்வையாக்குவேன். அன்பு தேவ பிள்ளைகளே, கோணலான பாதைங்கிறது சில நேரம் நம்முடைய த சில சொல்லுவாங்களே, இது தவறான பாதை, இது நேர்மையான பாதை கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. சில சில நேரம் கோணல் எப்படி வருதுன்னா சில குடும்பத்தாரால கூட கோணல் வரலாம். அல்லையா? அது அதை அனுபவிக்கிறவங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா ஒரு நம்ம நேர்மையான பாதையில போகும்போது எல்லாரும் தான் செய்யறாங்களே, எல்லாரும் பண்ணதை தான் நீ பண்ணுனா என்ன, எல்லாரும் செய்யறது நீ செஞ்சா என்னன்னு சொ நீங்க என்ன டிபார்ட்மெண்ட்ல இருக்கீங்க, என்ன வேலை செஞ்சிருக்கீங்க, அதுக்கு உள்ளவரே சொல்லுவாங்க, ஐயோ யாரு பார்க்க போறா, நம்ம உயர் அதிகாரி பார்க்க போறாங்களா, இல்ல நம்ம முதலாளி பார்க்க போறாங்களா, யாரு பார்க்க போறா, இல்ல குடும்பத்துல இருந்தா ஏன் வீட்டுல உள்ளவங்களே சொல்லுவாங்க, அவங்க பிள்ளைகளுக்குள்ளே இருக்கும், குடும்பத்துக்குள்ளே சொல்லிக்கிடுவாங்க, யாரு பார்க்க போறா, எல்லாரும் செய்யாததை நம்ம செய்ய போறோம், ஆஹ் அப்படிலாம் ஒரு காலம் இருக்கக்கூடாது. இதே போல ஆண்டவர் அப்படி இருக்கும்போதுதான் என்னன்னா பின்னாட்கள்ல சாபங்கள், வேதனைகள், போராட்டங்கள், யாரும் மற்ற நிலை, அனாதையாக்கப்படுகிற சூழ்நிலை சூழ்நிலை இதெல்லாம் வரும். இதெல்லாம் அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும். ஆனா நீங்க நினைப்பீங்க, தேவப்பிள்ளை எங்களுக்கு தெரியாததா அப்படி அநேகர் சொல்லுவாங்க, எனக்கு தெரியாததா, இதெல்லாம் ஒரு விஷயம் அப்படின்னு நினைப்பீங்க. அப்படியெல்லாம் இல்லை தேவப்பிள்ளை, உங்க வாழ்க்கையில நீங்க ஆசீர்வாத ஒரு ஆசீர்வாதமான நிலை அடையாம இருக்கிறதுக்கு முக்கிய காரணமே கோணலான பாதைகளா இருக்கும். நம்ம எல்லாம் சொல்லுவாங்களே, நேரா போனா எந்த பிரச்சனையும் இருக்கு, ஆனா ஒரு ஷார்ட்கட் ரூட் இருக்குன்னு சொல்லுவாங்க, அப்படிதானே? ஒரு குறுகிய பாதை, இது கூட போனோம்னா ஈஸியா செட்டில் ஆயிடலாம், இது கூட இப்படி போனோம்னா நம்ம அப்படியே வேற லெவல்ல மாறிடலாம் அப்படிலாம் சொல்லுவாங்க. அதே போல நம்ம நேரான பா பாதையில போகும்போது ஒரு ஆக்சிடென்டோ ஆபத்துகளோ நாச மோசங்களோ வரும்போது யாராச்சும் ஒரு ஆள் வண்டியில நிறுத்தி என்ன செய்வாங்க, ஐயோ யாரும் விழுந்து கிடக்குறாங்கன்னு பார்ப்பாங்க. என்ன செய்வாங்க, உடனே காப்பாத்துறதுக்கு வழிவாசல் இருக்கும். அதே ஒரு குறுகலான ஒரு மோசமான சூழ்நிலை ஷார்ட்கட்டுன்னு பார்த்து நம்ம போற இடத்துல யாராச்சும் அடிபட்டா கூட தூக்குறதுக்கு ஆளே வரமாட்டாங்க. ஏன்னா ஒரு காற்று ரூட்டா இருக்கும், ஏதோ விஷ ஜந்துகள் நடமாடக்கூடிய இடங்களா இருக்கலாம், திரு திருடர்கள் நடமாடக்கூடிய இருக்கலாம், நம்ம சரீரத்துக்கு விரோதமா எழும்புகிறவங்க வரக்கூடிய பாதையா இருக்கலாம், இல்ல நம்ம வாழ்க்கையை வாழ்க்கை அழிவுக்கு நேராக கொண்டுகிற ஜனங்கள் வரக்கூடிய இடமா இருக்கலாம். அதனால நம்ம நினைப்போம், இந்த ஆள போனா குறுகிய காலத்துல, இப்படி போனா அஞ்சு வருஷம் ஆகும், இப்படி போனா ஆறு மாசத்துல நம்ம முன்னால போயிடலாம். அப்படியெல்லாம் நிறைய பேர் முன்னால போறோம் போறோம்னு போறாங்க. ஆனா ரிவல்ஸ் வந்துட்டே இருக்கிறாங்க. அநேக பேர் முன்ன போயிடுறாங்க. எப்படி இமய மாதிரி அந்த மேல மலை மாதிரி மேல ஆசீர்வாதத்துக்கு மேல போறாங்க. ஆனா திடீர்னு பார்த்தா எப்படி விழுறாங்கன்னே தெரியல. ஹல்லேலூயா. தேவப்பிள்ளை, உங்க வாழ்க்கையில கரடு முரடு, என் வாழ்க்கையில சின்ன வயசுல இருந்தே நான் வேதனையும் கண்ணீரும் வியாதியும் போராட்டத்தையே அனுபவிச்சுட்டேன். இதுவரை நான் சந்தோஷத்தையே அனுபவிக்கல. யாருக்காண்டியோ வாழுறேன், ஏதோ நம்முடைய வாழ்க்கை வாழ்றோம். எப்படி இந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்துதான் ஆகணும். ஏதோ பிள்ளைங்களுக்காக வாழ்றேன், என் புருஷனுக்காக வாழ்றேன், மனைவிக்காக வாழ்றேன், அம்மா அப்பாக்காக வாழ்றேன். அப்படி இல்லை தேவப்பிள்ளை, இயேசுப்பா நீ வாக்குத்தத்தம் கொடுத்தாரு. உங்க வாழ்க்கையில இனிமேல் கோணலா இருக்கிற பாதை எதெல்லாம் இருக்கு, உங்க ஆசீர்வாதம், உங்க பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதம், உங்க அம்மா அப்பாக்கு ஏதோ ஒரு காரியத்துல ஏதோ கோணல் இருக்கு, இந்த கோணலை மாத்திட்டா என் குடும்பம் நல்லாயிரும், என் தொழில் நல்லாயிரும், என் வாழ்க்கை நல்லாயிரும், என் சரீரம் நல்லாயிரும்னு தோணுது பாத்தீங்களா? அந்த கோணலான ஒரு பாதைகள் எல்லாம் மாற்றாரு. கோணலான பாவ காரியங்கள், அசுத்தங்கள், விரோதங்கள், நாசமோசங்கள், இதெல்லாம் ஆண்டவர் என்ன செய்யறாரு? மாற்றுறாரு. ஹல்லேலூயா. நம்ம லைன் நேரே போனோம், நேரே வரோம். ஹல்லேலூயா. நம்ம யாரு? ஏசப்பா பிள்ளைங்க. ஏசப்பா பிள்ளைங்களுக்கு வாழ்க்கையில நம்ம நல்லது தான் செய்வோம். ஆனா நமக்கு விரோதமா ஆயிரம் பேர் எழும்பி வருவாங்க. ஆயிரம் பேருக்கு பதில் சொல்லவே முடியாது. அவ்வளோ கேள்வி கேட்பாங்க. அதே இது பாருங்க, நீங்க ஒரு தப்பே பண்ணல, உங்கள்ட்ட வரவங்கள்ட்ட நாங்க என்ன சொன்னா நான் தப்பு பண்ணலன்னு சொன்னா அதுக்கு நூறு கேள்வி கேட்பாங்க. ஏன் இப்படி இது, ஏன் இப்படியா அப்படின்னு கேட்பாங்க. ஆனா நீங்க அந்த நீங்க பொய் சொல்றீங்கன்னா ஒரு பொய் சொன்னா ஒன்பது பொய் சொல்லலாம். ஆஹ் நீங்க நீங்க அங்க பாத்தீங்களா, ஒரு காரியத்தை விசாரிக்கிறாங்க, நீங்க பாத்தீங்களான்னு கேட்டா நீங்க என்ன சொல்லுவாங்க? பொய் சொல்றாங்க, நான் பார்க்கவே இல்லையே, எப்ப கேட்டாலும் நான் பார்க்கவே இல்லையே. ஆஹ் அது எவ்வளவு ஈஸி. அதே நான் பார்த்தேன்னு சொன்னா அந்த நேரத்துல என்ன ஆச்சு, நீங்க எதுக்கு அந்த இடத்துக்கு போனீங்க, ஏன் அந்த இடத்துல நின்றீங்க, அந்த நேரம் போ அந்த இடத்துல போகக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு ஏன் வந்தது, இப்படி கேள்வி கேட்டு நமக்கு குழப்பம் அடைஞ்சிரும். அதனால மக்கள் என்ன செய்யறாங்க, ஈஸியா ஒரு பொய் தானே, ஆஹ் எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது, நாளைக்கு ஒரு நாள் ஓ நமக்கே தான் ஆபத்து வருமா, அவங்களே என்ன செய்வாங்க, எங்களுக்கு தெரியாதுன்னு கையை விரிச்சிடுவாங்க. அதனால கோணலான பாதைகளை நீங்க இப்ப நடந்து கொண்டிருந்தா அந்த கோணலான நீங்க ஆசீர்வாதத்துக்கு, உங்க குடும்பங்கள், சந்ததிகள், தலைமுறை ஆசீர்வாதத்துக்கு இந்த கோணலான ஒரு பாதை இருக்கு பாத்தீங்களா? அந்த கோணலான பாதைகளை ஆண்டவர் இன்னைக்குல இருந்து விலக்கி போட போறாரு. எதுக்கும் கலங்காதீங்க, ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார், உங்களோடு பேசி கொண்டிருக்காரு. தேவ வார்த்தைக்கு ஒரு பலன் உண்டு தேவ பிள்ளை. அதனால எதுக்கும் கலங்காதீங்க. கர்த்தருக்கு சமூகத்தில் நீங்க ஜெபிக்க ஜெபிக்க கர்த்தர் உங்களை, ஆண்டவர் ரட்சகராகிய இயேசு கிறிஸ்து உங்களை வழி நடத்துகிறாரு. உங்க கோணலெல்லாம் பாதை கோணலான பாதைகளை மாற்றி ஆசீர்வாதத்துக்கு நேரா நேரான பாதையில் நடத்தி உங்களை உங்க குடும்பத்துல, உங்க வேலையில, தொழில, உங்க சொந்த பந்தங்களை உங்களை மேன்மையாக்கி மேன்மையாக்க வல்லவரா இருக்கிறாரு. என் ஆண்டவர் சமூகத்துல கோணலை செவ்வையாக்க ஜெபிப்போமா? ஜெபம். பரிசுத்த தகப்பனே, இந்த அருமையான வேளையிலும் நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குன்னு சொன்னேன். இந்த தேவ பிள்ளைகள் இந்த செய்தியை பார்த்து கேட்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகள் வாழ்க்கையிலும் என்னென்ன கோணல் உங்க வாழ்க்கையில ஆசீர்வாதத்துக்கு ஆண்டவரே உங்கள் முன்னேறி செல்ல முடியாததுக்கு என்னென்ன கோணலான பாதைகள், கோணலான விஷயங்கள் இருக்கோ எல்லா கோணலையும் இயேசுவின் நாமத்தில் நீங்கி போவதாக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.